ஆமென். ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் தூய நல்ல நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து தலைமுறைகள் ஊழியர்கள் சார்பாக இந்த யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாள கிறிஸ்து தலைமுறை ஊழியர்கள் சார்பாகவும் எங்களுக்கு ஆவிக்குரிய தகப்பனும் தாயுமா இருக்கிற pastortonyfrancis மற்றும் ஜினி டோனி, எங்கள் சபை மற்றும் எங்கள் டீம் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை கூறி நாங்கள் எங்கள் சேனலுக்கு உங்களை welcome பண்ணுகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்ம மத்தியில செய்வாராக. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எங்களோட இணைந்து இருக்கிறவங்க நீங்க இருக்கிற இடத்துல பரிசுத்த ஆவியானவருக்கு தங்களை அர்ப்பணிக்கிறவர்களா இதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு விசை உங்க மனக்கவலைகளை, உங்க வேதனைகளை எல்லாம் மாற்றி வச்சுட்டு ஒரு விசை கிறிஸ்துவாகிய அவரை பார்த்து ஒரு விசை ஒரு லவ்வோட நம்ம சொல்ல போறோம். அவர் நமக்கு தந்திருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அப்படியே இணைய ஆரம்பிக்க பார்ப்போம். Thank you Father. ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே, என்னை ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும். சொல்லுங்க பாப்போம். வாரும் தூய ஆவியே, வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும். அக்கினியும் நீரே, பெரும் காற்றும் நீரே, பெருமழை போலவே உம் ஆவியை ஊற்றும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நல்லவரே, நல்லவரே, வல்லவரே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். எஸ், அவர் நம்ம மத்தியில பெரியவரா இருக்கிறதை உணர்ந்தவர்கள் மாத்திரம் நீங்க இருந்த இடத்துல அப்பாவோட இணைங்க. முடிஞ்சவங்க நீங்க அப்பாவை லவ்வோட பாட ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. இந்த நாள்ல அப்பாவுடைய வார்த்தை உங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி பலவான் கையில அம்புகளை போக்கு ஒப்பாக உங்களை வைப்பார்கள். இருதயத்தின் ஆழத்துல அது எனக்கு, இந்த வார்த்தை எனக்குன்னு சொல்றவங்க ஆமேன்னு சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க பார்ப்போம். ஏன்னா அவர் நம்மளை அடிமையா பார்க்கல, புத்திரலா பார்க்கிறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். நான் அவர் சொந்த குமாரன் குமாரத்தி. எத்தனை பேர் அதை ஆமேன்னு சொல்றீங்க? நீங்க எத்தனை சுச்சுவேஷன்ல இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அதை நிரூபிக்கத்தக்கதான காரியங்கள் உங்கள் வீட்டில் நடப்பிப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். நீங்க நன்றி நிறைந்த இதயத்தோடு அப்பாவை துதிக்க ஆரம்பிக்கணும். இந்த 2024 எப்படி கடந்து போச்சு நமக்கு தெரியாது. ஆனா 2024 முடிவுறதுக்குள்ள அப்பாவுடைய மகிமையை கண்ணாடியில் பார்க்கறது போல பார்க்க ஆரம்பிப்போம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நல்ல கரங்களை தட்டி பாடி கொண்டாட போறோம். இங்க இருக்கிற இடத்துல தேவ ஆவியானவர் அசைவாடுவார். தூதர்கள் உங்க மத்தியில அசைவாடுவாங்க. நீங்க முழு பலத்தோட ஆராதிக்க ஆரம்பிங்க பாப்போம். ரெடி, 1 2 3 4. நன்றியா துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியா துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. எரிகோ போன்ற பிரச்சனை வந்தாலும் நம் தேவன் நமக்கு துணையா இருக்கிறார். யோர்தான் போல பாடுகள் வந்தாலும் நமக்கு பலனாய் வர இருக்கிறார். எத்தனை பேர் நம்பி அதை பாடி அறிக்கையிடுகிறீங்க? உங்க வாயில அறிக்கையிடுறத உங்க இருதயத்துல விசுவாசிச்சு அதை வாயில அறிக்கையிடும் போது உங்க லைஃப் அப்படியே ஆகும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஓ, எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு நம்மன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து வீழும். நன்றியா துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியா துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நல்லவர் நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றி துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றி துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு.
செங்கடல் நம்மை சூழ்ந்து வந்தாலும் சிலுவையின் நிழலுண்டு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையில் நிழலுண்டு. பாடிடுவோம், துதித்திடுவோம், துதியினால் விலகி விடும். பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்துவிடும். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டாம். கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டாம். இயேசு என்னும் நாமமுண்டு, இன்றே ஜெயித்திடுவோம். இயேசு என்னும் நாமமுண்டு, இன்றே ஜெயித்திடுவோம். நன்றியால் துதிப்பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதிப்பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நல்லவர், வல்லவர், போதுமானவர், வார்த்தை உண்மையுள்ளவர். வல்லவர், நல்லவர், போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதிப்பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதிப்பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. சொல்லுங்க பாப்போம். இரக்கம் நிறைந்தவரே, மனதுருக்கம் உடையவரே. எத்தனை பேர் நம்புறீங்க? இரக்கம் நிறைந்தவரே, மனதுருக்கம் உடையவரே, நீடிய சாந்தம் கிருபை அன்பு நிறைந்து வாழ்பவரே. நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே. என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே. அப்பா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே. அப்படியே ஜீவன் நிறைந்த பிறலோட்டோடு அவர் நமக்கு ஒத்தாசை செய்யும் பர்வதத்துக்கு நேரா நம்மை கண்களை ஏறெடுத்துக்கிறவளா இதயத்தின் ஆழத்தில் நல்ல கரங்களை தட்டி பாடுங்க பார்ப்போம். எல்லா வெறுமைகளையும் நிறைவாய் மாற்ற கிறிஸ்து வந்ததை உணர்ந்தவர்களா, என்னுடைய வெறுமையை நிறைவாய் மாற்றி வறட்சியா இருந்த இடங்களை செழிப்பாய் மாற்றிருக்கிறார் சொல்றவங்க நல்ல கரங்களை தட்டி கொண்டாடுங்க பாப்போம். துதிகன மகிமையெல்லாம் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். துதிகன மகிமையெல்லாம் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம். மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம். என் இயேசு ராஜா, என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே. அப்பா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே. கூப்பிடும் யாவருக்கும் மிக அருகில் இருப்பவரே. நம் நடுவில் இருப்பவரை பார்த்து, இதோ மனிதனிடத்தில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர் அவருடைய தேவனா இருப்பார், அவர்கள் அவருடைய ஜனங்களா இருப்பார்கள். இந்த வரியை உணர்ந்தவர்களா இந்த பாடல் வரிகளை நீங்க பாடும்போதே இயேசுவினுடைய மகிமை, பரிசுத்தருடைய ஆளுகை, பிதாவுடைய சித்தம் உங்களை நிறைவேறத்தக்கதான ஒரு அற்புதம் நடக்க ஆரம்பிக்கும். எதிர் ப்ரொஃபட்டிக்கல் ரிலத்துக்குள்ள ஆராதனைக்குள்ள நீங்க என்றாக விரும்புகிறீங்க, எங்களோடு சேர்ந்து பாடி தீர்க்கதரிசன ஆராதனைக்கு நேரா நீங்க உங்க வலது காலை எடுத்து வைத்து பாடுங்க பாப்போ. கூப்பிடும் யாவருக்கும் மிக அருகில் இருப்பவரே, கூப்பிடும் யாவருக்கும் மிக அருகில் இருப்பவரே, உண்மையாய் கூப்பிடும் குரல் தனை கேட்டு விடுதலை தருபவரே, உண்மையாய் கூப்பிடும் குரல் கேட்டு விடுதலை தருபவரே. என்னே சுராஜா, என்னே சுராஜா, ஸ்தோத்திரம். என்னே சுராஜா, ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே. அப்பா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே. உலக தோற்ற முதல் நீர் எனக்காய் அடிக்கப்பட்டி அப்பா, உலக தோற்ற முதல் நீர் எனக்காய் அடிக்கப்பட்டி, துரோகியாய் வாழ்ந்த என்னையும் மீட்டு புது வாழ்வு தந்தவரே. துரோகியாய் வாழ்ந்த என்னை மீட்டு புது வாழ்வு தந்தவரே. என்னே சுராஜா ஸ்தோத்திரம் அப்பா, என்னே சுராஜா ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே. அப்பா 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 உயிருள்ள நாளெல்லாமே, ஐயா உயிருள்ள நாளெல்லாமே, ராஜா உயிருள்ள நாளெல்லாமே. உண்மையாய் கூப்பிடும் குரல்தனை கேட்டு விடுதலை தருபவரே. எத்தனை பேர் சொல்றீங்க? நம்ம குரலை எப்படா அப்பான்னு கூப்பிடுவான்னு எதிர்பார்த்திருக்கிற கர்த்தரை பார்த்து நீங்க இருக்கிற இடத்துல அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிகிறவர்களா இது எத்தனை ஆழத்திலிருந்து ஒரு விசை ஒரு லவ் ஃபீலோட. ஓ இரக்கம் நிறைந்தவரே, மனதுருக்கம் உடையவரே, இரக்கம் நிறைந்தவரே, மனதுருக்கம் உடையவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்தவரே, வாழ்பவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே, ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க, ராஜா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க, ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க, ராஜா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. தேவனுக்கே மகிமை, எங்கள் தெய்வத்திற்கே மகிமை, என்னை தேடி வந்து மீட்டவரே, தினமுமக்கே மகிமை, என்னை தேடி வந்து மீட்டவரே, தினமுமக்கே மகிமை. எல்ரோயி எல்ரோயி.
நம்முடைய ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை காலை 10 மணி அளவில் கில்கால் ஹால், போஸ்ட் ஆபீஸ் எதிரில், munnar. நம்முடைய ஜூம் மீட்டிங் எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் காலை 7:30 மணி அளவிலும், எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் மாலை 6:30 மணி அளவிலும் நடைபெறும்.
கர்த்தர் செய்த அற்புத சாட்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட்ட வார்த்தைகளும் உங்களுக்கு கிடைக்க Christ Generation Ministries என்று எங்களுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வாட்ஸ்அப் மூலியமாக எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9447775093. ஜெப உதவிக்காக எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9447775093.
Brother Tony Francis, sister Jinu Tony இவர்களுடைய அப்கமிங் மீட்டிங்ஸ் இவைகளை குறித்து அறியவும் மீட்டிங்ஸ் நடத்துவதற்கும் 9447442660 என்ற எண்ணிற்கோ அல்லது 9447775093 என்ற எண்ணிற்கோ அழைக்கவும்.